கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இந்த சந்தர்ப்பத்திலும் கூட நாம் ஒரு துக்ககரமான சூழ்நிலையிலே நாம் கூடி வந்தாலும் தேவனுடைய வசனம் நம்மை தேற்றக்கூடியதாக இருக்கிறது. அருமையான தாயார் இவ்வுலக வாழ்க்கையை விட்டு அவர்கள் தான் நேசித்த ஆண்டவரண்டையிலே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்விதமான நிலையிலே அவருடைய சரீரத்தை நல்லடக்கம் செய்யும்படியாக நாம் வந்திருக்கிறோம். வேத புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என வாசிக்கிறோம். ஸ்தேவான் மரித்த பொழுது பரிசுத்தவான்கள் கூடி அவனை அடக்கம் செய்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த நிலையிலே அருமையான தாயார் கர்த்தருக்குள்ளாக நித்திரையடைந்த நிலையிலே அவருடைய சரீரத்தை உயிர்த்தெழுதலின் நாளுக்கு என்று நாம் விதைக்கும்படியாக இந்த சந்தர்ப்பத்திலே நாம் தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம். மரணம் என்கிற காரியத்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது வேத புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு வாக்கியத்தை மாத்திரம் நான் வாசித்து இந்த சுருக்கமான நிலையிலே சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு ஜெபித்து அருமையான தாயாருடைய சரீரத்தை நாம் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையோடு கூட நாம் விதைக்கலாம். சங்கீதங்கள் புத்தகம் நூற்றி பதினாறாம் சங்கீதம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்திலே நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு அருமையானது. ஒருவேளை நாம் சிந்திக்கலாம், மரணம் அருமையானதா? மரணம் என்கிறது அது வேதனை கொடுக்கக்கூடியதான ஒன்று. மரணம் என்கிறது அது நடுநடுங்கக்கூடியதான நிலையிலே மனிதனை பதபதைக்கக்கூடியதான ஒன்று. மரணம் என்கிறதான அந்த நான்கு எழுத்து மனிதனை ஸ்தம்பித்து போக வைக்கக்கூடியதான ஒன்று என்று நாம் எல்லோரும் நினைக்கலாம். காரணம் என்ன என்றால், மரணம் என்றால் என்ன, மரணத்துக்கு பின்னாலே உள்ளதான வாழ்வு எப்படிப்பட்டது என்கிறதை மனிதன் அறியாதபடியினாலே தான் மரணத்தை குறித்து மனிதன் பயப்படுகிறவனாயிருக்கிறான். அநேகர் மரணம் என்கிறது ஒரு கருத்த திரை என்று நினைக்கிறார்கள். அந்த கருத்த திரைக்கு பின்பதாக என்ன நடக்கிறது என்கிறதை அநேகர் அறியாதவர்களாய் இருக்கிறாங்க. ஆனா வேத புத்தகம் சொல்கிறது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதுங்க?
அருமையான
அருமையானது. அது எப்படி அருமையானது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது வேத புத்தகத்திலே மூன்று நபர்களுடைய மரணம் என்னுடைய ஞாபகத்துக்குள்ளாக வருகிறது. வேதத்திலே வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பொழுது கர்த்தர் தாமே மோசேயினுடைய சரீரத்தை என்ன செய்தாருங்க?
அடக்கம் பண்ணி
அடக்கம் பண்ணினார். கர்த்தர் தாமே அவனுடைய சரீரத்தை அடக்கம் செய்தார் என்று நாம் வாசிக்கின்றோம்.
மாத்திரமல்ல, நாம் புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான ஒரு ஓமையிலே ஐஸ்வர்யவான் லாசரு என்கிற ஒரு ஓமையை சொன்னார். அதிலே லாசரு என்கிறவன் மரித்த பொழுது அவனுடைய ஆத்துமாவை ஆபிரகாமுடைய மடிக்கு கொண்டு போகும்படியாக தேவ தூதர்களை கர்த்தர் என்ன செய்தாருங்க? அனுப்பினார். அவருடைய பரிசுத்தவானுடைய மரணம் அருமையானது என்று சொன்னால் கர்த்தர் தாமே தம்முடைய பரிசுத்தவான் மரித்த பொழுது அவர்தாமே அந்த அடக்கத்தை நிகழ்த்தினார். மாத்திரமல்ல, ஒரு தேவ பிள்ளை மரித்த பொழுது அவனுடைய ஆத்துமாவை ஆபிரகாமை மடிக்கு கொண்டு செல்லும்படியாக தேவதூதர்களை கர்த்தர் என்ன செய்தாருங்க? அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, ஸ்தேவானுடைய மரண சந்தர்ப்பத்திலே அவன் தன்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிற சந்தர்ப்பத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனை வரவேற்கத்தக்கதான நிலையிலே எழுந்து நிற்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் மரணம் என்கிறது ஒரு தேவ பிள்ளையை பொறுத்த மட்டிலே அது மிக அருமையான ஒன்று. காரணம், கர்த்தரே அதை எல்லாவற்றையும் பார்க்கிறார். தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். அவனுடைய மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிறவராக, ஆஞ்சியோடு கூட ஏற்றுக்கொள்கிறவராக அவர் இருக்கிறார். ஏன் தெரியுமா? ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே மரணம் என்று சொல்கிறது தன்னுடைய இவ்வுலக வாழ்க்கையின் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு கூட நிறைவு செய்யக்கூடியதான ஒன்று. அருமையான தாயார் தனக்கு கர்த்தர் கொடுத்த எண்பது ஆண்டுகளை அவர்கள் மகிழ்ச்சியோடு கூட கர்த்தருக்காக ஓடி அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? நிறைவு செய்திருக்கிறார்கள். அதுதான் வேத புத்தகத்திலே பவுல் என்கிறதான தேவனுடைய மனுஷன் இவ்விதமாய் சொன்னான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னான். நல்லதொரு போராட்டத்தை, மரணம் என்கிறது ஒரு தோல்வி அல்ல. மரணம் என்கிறது ஏதோ ஒரு விதத்திலே அது எல்லாம் முடிந்து போகக்கூடியதான ஒன்று அல்ல. மரணம் என்கிறது இங்கே இந்த பூவுலக வாழ்க்கை நிறைவு பெற்றாலும் அது வெற்றியோடு கூட நிறைவு பெறுகிறதான ஒரு அனுபவம், ஒரு தோல்வியின் அனுபவம் அல்ல. இந்த பூமியிலே அருமையான தாயாருக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்வை அவர்கள் நிறைவாய் நிறைவு செய்திருக்கின்றார்கள். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா, மரணம் என்கிறது இவ்வுலக வாழ்க்கையின் ஒரு வெற்றியான ஒரு நிறைவு. விருந்து வீட்டுக்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டுக்கு போவது நல்லது. அங்கே எல்லா மனிதருடைய முடிவும் என்ன செய்யப்படும்? சிந்திக்கப்படும், சீர்தூக்கி பார்க்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. அருமையான தாயார் அவர்களுக்கு கொடுத்த வாழ்நாளை மிக நேர்த்தியாய் வாழ்ந்து அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். இங்கே நிற்கக்கூடிய நமக்கு அது ஒரு சவால் நிறைந்த ஒரு கேள்வியாக இருக்கிறது. மரணத்துக்கு முன்பு, மரணத்தின் வழியாக அவர்கள் முன்பதாய் கடந்து போயிருக்கிறார்கள். மரணம் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் வரும். மரணத்தின் குளிர்ந்த கரங்கள் எல்லா மனிதனையும் தழுவும். அதற்கு ஆணென்றோ பெண்ணென்றோ குழந்தை என்றோ பெரியவர் என்றோ எந்த மதத்தான் என்றோ எந்த இனத்தான் என்றோ பாகுபாடு ஒன்றும் கிடையாது. மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் மனிதனுடைய வாழ்க்கையில வரும்.
ஆனால் அந்த மரணத்தை நிறைவு செய்யும் போது அல்லது அந்த மரணம் முடியும் போது எப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடித்திருக்கிறோம் என்கிறதை நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அருமையான தாயாரை குறித்த நற்சாட்சிகளை கேட்டோம். கர்த்தர் தனக்கு கொடுத்த இந்த ஆண்டுகளிலே தன்னுடைய பிள்ளைகளை அருமையாய் வளர்த்து நல்ல ஒரு ஓட்டத்தை ஓடி அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். ஆகவே தேவ பிள்ளைகளாக, பரிசுத்தவான்களாக, உற்றார்களாக, உறவினர்களாய் கூடி நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே, அவருடைய சரீரத்தை விதைக்கக்கூடியதான இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய மரணம் நமக்கு ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒன்றாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி முடிக்கப் போகிறவர்களாய் இருக்கிறோம்? அவர்கள் சந்தோஷத்தோடு கூட தன்னுடைய வாழ்வின் ஓட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, மரணம் என்று சொல்கிறது தன்னுடைய நித்திய வீட்டுக்கு போகக்கூடியதான ஒரு அழைப்பு. மரணம் கர்த்தருடைய பார்வையிலே ஏன் அருமையானதா இருக்கிறது என்று சொன்னால், பிதாவாகிய தேவன் தன்னுடைய பிள்ளையை தன்னுடைய நித்திய வீட்டிலே சேர்த்துக் கொள்ளக்கூடியதான ஒரு அழைப்பு தான் மரணம் என்கிறது. மரணம் என்கிறது. அருமையான தாயார் தான் நேசித்து ஆராதித்த சேவித்த ஆண்டுடைய சமூகத்திலே இப்பொழுது அவர்கள் பிரவேசித்திருக்கிறார்கள். நித்தியமான வீட்டுக்குள்ளாய் அவர்கள் பிரவேசித்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரியதான தேவனுடைய மனிதன் இவ்விதமாய் சொன்னான். பில்லி கிரகாம் என்று சொல்லுகிற தேவனுடைய மனிதர் அவர் விதமாய் சொன்னார், பில்லி கிரகாம் மரித்து விட்டான் என்கிற செய்தி கேள்விப்பட்டால் நீங்கள் கலங்க வேண்டாம். ஏனென்றால் பில்லி கிரகாம் மரித்து விட்டான் என்ற செய்தியை கேட்கும் பொழுது நான் மரிக்கவில்லை, என்னுடைய விலாசம் என்ன செய்யப்படுகிறது? மாற்றப்படுகிறது. இந்த பூமியிலிருந்து ஒரு நித்தியமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நான் பிரவேசிக்கிறேன். அருமையான தாயாருடைய மரணம் கர்த்தருடைய பார்வையில் அருமையானதா இருக்கிறது என்றால் அதனுடைய காரணம் என்ன? இந்த பூ உலக வாழ்க்கையை விட்டு அவர்கள் முடித்து ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வெளிநாட்டிலே இருக்கக்கூடியதான ஒரு பிள்ளை, வெகு நாட்கள் தூரமாய் இருந்ததான ஒரு பிள்ளை தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது பெற்றோர்கள் எந்த விதத்தில் ஆவலோடு கூட எதிர்கொள்வார்களோ அதே விதத்திலே அதே விதத்திலே இப்பொழுது அருமையான தாயாரை ஆண்டவர் தன்னுடைய வீட்டிலே அவர் சேர்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய பரிசுத்தவானுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
அருமையான
அருமையானதா இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றி வெற்றியோடு கூட இந்த ஓட்டத்தை முடித்திருக்கிறார்கள். கர்த்தர் கொடுத்ததான இந்த வாழ்வை, ஜீவனை சரியாய் பயன்படுத்தி நிறைவு செய்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, அவர்களுடைய நித்தியமான வீட்டுக்குள்ளாய் அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? பிரவேசித்திருக்கிறாங்க. இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால் வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினான்கு பதிமூன்றை சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காரணம் என்ன என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய பிரயாசங்களை விட்டு எல்லாம் என்ன செய்கிறார்கள்?
அவர்கள் தங்கள் பிரேசை விட்டு ஓய்ந்திருப்பார்.
ஓய்ந்திருப்பார்கள். அவர்கள் இளைப்பாறும்படியான ஒரு நித்தியமான இளைப்பாறுதலுக்குள்ளாய் போயிருக்கிறாங்க. அருமையான தாயாரை குறித்ததான சாட்சியை நாம பிள்ளைகளிடத்திலிருந்து கேட்கும் பொழுது அவர் கொடுத்ததான நாட்களிலே அவர்களுக்கென்று எந்த விதத்தில் வாழாதபடிக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டான ஒரு ஜோன்ல அவங்க இருக்கணும்னு அவங்க விரும்பல. இந்த உலகத்தில் எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ பாடுகள், கடைசி சில நாட்கள் சரீரத்தில் பல்வேறு விதமான நிலைகளிலே மருத்துவமனையில் அவர்கள் வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அது எல்லா விதமான வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் விட்டு ஓய்ந்து இப்பொழுது எங்க போயிருக்காங்க தெரியுமா? ஒரு இளைப்பாறுகிற ஸ்தலத்தில் என்ன செய்யறாங்க?
ஆண்டவருடைய
அவங்க போயிருக்கிறாங்க.
இளைப்பாறு
ஒரு இளைப்பாறுகிற ஸ்தலத்தில் அவர்கள் போயிருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு அருப்ப அருமையானது. ஏனென்றால் தன்னுடைய எல்லா பிரயாசத்தையும் விட்டு ஓய்ந்து இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் இளைப்பாறுகிறதற்காக அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? போயிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா, ஒரு தேவனுடைய மனுஷன் விதமாய் சொன்னான். வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
ஆதாயம்.
கர்த்தருடைய பார்வையிலே அது விலையேற பெற்றது, அருமையானது என்கிறது மட்டுமல்ல, ஒரு விசுவாசியும் தன்னுடைய வாழ்க்கையிலே மரணத்தை எப்படி நினைக்க வேண்டும் என்றால், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
ஆதாயம்.
காரணம் என்ன என்றால், இவ்வுலக வாழ்வை விட்டு மாற்றப்பட்டு நித்தியமான நிலையிலே ஆண்டவரோடு கூட என்றென்றைக்குமாய் இருக்கக்கூடியதான மோட்ச வாழ்வை அவர்கள் என்ன செய்கிறாங்க? பெற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது அருமையான தாயாருடைய சரீரத்தை இப்பொழுது நாம் விதைக்கிறோம். நாம் அவர்களை அடக்கம் செய்யும்படியாய் வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர் அருமையான தாயாருடைய சரீரத்தை நாம் விதைக்கிறோம். ஆனால் இந்த சரீரம் ஒரு நாள் உயிரோடு கூட எழும்பும் என்கிற நம்பிக்கையோடு கூட விதைக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள், இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முந்தி போயிருக்கிறார்கள். கர்த்தருக்குள்ளாக மரித்தவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் முன்பதாக இப்பொழுது தேவனுடைய சமூகத்தில் பிரவேசித்திருக்கிறாங்க. பின்பதாக இருக்கக்கூடிய நாமும் ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நாம் சேரப்போகிறோம். ஆனால் அருமையான தாயாருக்கு இவ்வளவு மேன்மையான நிலையிலே அவருடைய மரணம் கர்த்தருடைய பார்வையில் அருமையான நிலையிலே காணப்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய காரணம், அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து, என்னுடைய பாவத்திற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக கல்வாரி சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்று அவரை விசுவாசித்தது நிமித்தமாய் அவருடைய பிள்ளையாய் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. இப்பொழுது ஒரு தக பரம தகப்பனுடைய வீட்டில் போறாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த பரம தகப்பனுக்கு அவர்கள் பிள்ளையாய் மாறி இருக்கிறாங்க. ஆகவே தன்னுடைய பிள்ளையை ஆவலோடு கூட அந்த பரம தகப்பன் இப்பொழுது என்ன செய்திருக்கிறாருங்க? சேர்த்து கொண்டிருக்கிறார். அதான் அவர்களுடைய மரணம் அருமையானதாக இருக்கிறது. இவ்வளவு மகிமையான ஒரு மரணத்தின் அனுபவத்தை அருமையான தாயாருக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்றால் அதனுடைய காரணம் அவர்கள் கர்த்தரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால்தான் நீதிமான் தன்னுடைய மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் என்று வேதம் சொல்கிறது. மரணம் எப்பொழுது வேணாலும் வரலாங்க. ஆனா மரணத்துக்கு முன்னால நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒவ்வொருவரும் மரிக்க வேண்டியவர்களாக தான் இருக்கிறோம். ஆனா நாம மரிக்கும் போது எங்கே போக போகிறோம் என்கிற தீர்மானம் உடையவர்களாக இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் மரணத்தின் மூலமாய் இவ்வுலகத்தில் அவர்கள் கொடுத்ததான் எல்லா பொறுப்பை நிறைவேற்றி சந்தோஷத்தோடு கூட தங்களுடைய ஓட்டத்தை முடிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவர்களுக்காய் ஏற்படுத்தி வைத்திருக்கிற வாசஸ்தலத்திலே பிரவேசிக்கிறார்கள். தங்களுடைய எல்லா பிரயாசங்களை விட்டு அவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். அதனாலதான் மரணம் அவர்களுக்கு லாபமாய் இருக்கிறது. அதே வேளை இங்கே வந்திருக்கக்கூடிய அன்புக்குரியவர்களுக்கு ஒரு வார்த்தை கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில மரணம் நம்மை சந்திக்கும் என்றால் நாம் எங்கே போக போகிறோம்? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவருடைய வாழ்க்கையிலே நித்தியமான பரலோக வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து இலவசமாக என்ன செய்கிறாருங்க? தருகிறார். அவரை நம்பும் போது இந்த பூமியிலே சமாதானம் உள்ள, சந்தோஷம் உள்ள, பாவம் மன்னிக்கப்பட்டதான வாழ்க்கை. மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டால் மட்டுமே பரலோக வாழ்வை மனிதன் அடைய முடியும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் மோட்ச வாழ்வை அடைய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்தினுடைய கடவுள் அல்ல. அவர் கிறிஸ்தவ மதத்தினுடைய கடவுளாக இருப்பார் என்றால் நான் இந்த வேத புத்தகத்தை தூக்கி கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய பேர் விவேகானந்த். நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவன். கடவுளை கடவுளை மற மனிதன் இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக கொள்கையுடையதான குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவன். கடவுளை பல வழிகளில் நாடி தேடினோம். ஆனால் வாழ்க்கையிலே வெறுத்து போய் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு போனதான சந்தர்ப்பத்திலே என்னுடைய தகப்பனார் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். என்னுடைய வாழ்க்கை மாறினது. இன்றைக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இன்றைக்கு மரணம் வந்தாலும் பரலோகத்துக்கு போவோம் என்கிறதான நம்பிக்கை எனக்கும் எங்களுக்கும் உண்டு. அன்புக்குரியரே, இங்க வந்திருக்கிற நீங்கள் எல்லோரும் நீடித்து வாழ வேண்டும். ஆனால் மரணம் என்கிறது யதார்த்தம் என்கிறதை மட்டும் நாம் புரிந்து கொள்வோம். ஆனால் அந்த மரணமை சந்திக்கிறதுக்கு முன்னதாக நாம் எங்கே போக போகிறோம் என்கிறது இங்கே நாம் தீர்மானிக்க வேண்டும். நித்தியமான மோட்ச வாழ்வை நாம் அடைய வேண்டும் என்றால், பரலோக வாழ்வை நாம் அடைய வேண்டும் என்றால், தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறுதலை பெற வேண்டும் என்றால், இந்த இயேசு கிறிஸ்துவை ஒரே வழியும் சத்தியமாய் இருக்கிறார். அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் தருகிற தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது அருமையான தாயாருடைய சரீரத்தை நாம் விதைக்கிறோம். தேவனுடைய வசனம் நம்மை ஆறுதல் படுத்துகிறது. என்ன தெரியுமா? அவரை இப்பொழுது நாம் விதைக்கிறோம். விதைக்கிறது ஒரு நாள் என்ன செய்யுங்க? முளைக்கும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அத்தியாயத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கும் உயிர்த்தெழுதலை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாருங்க? கொடுத்திருக்கிறார். அருமையான தாயார் கிறிஸ்து வரும் பொழுது அவர்கள் உயிரோடு கூட எழுப்பப்படுவார்கள் என்கிறதான அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நாமும் அவரை எதிர்கொண்டு போவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும் என்றால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களை சொந்த ரட்சகராக ஆண்டவராக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது அருமையான தாயாரை இப்பொழுது இந்த மண்ணுக்குள்ளாக, இந்த கல்லறைக்குள்ளாக நாம் வைக்கப் போகிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆண்டவர் வருகையிலே அந்த தாயாரை மறுபடியும் பார்ப்போம் என்கிற நம்பிக்கை அவருடைய பிள்ளைகளும் அவருடைய உறவுகளும் அவருடைய சபையிலே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எங்களுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. ஒருவேளை அருமையான தாயாருடைய உறவினர்களாய், நண்பர்களாய், அறிமுகமானவர்களாய் யாராவது வந்திருப்பீர்கள் என்றால், நீங்களும் அருமையான தாயாரை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் உங்களுக்கு இருக்கும் என்றால், அந்த மறுமையிலே அவரை சந்திக்க வேண்டும் என்றால், இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய வாழ்வை அர்ப்பணம் செய்யுங்கள். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உயிர்த்தெழுந்த நம்பிக்கையோடு கூட அருமையான தாயாருடைய சரீரத்தை நாம் இந்த கல்லறையிலே நாம் விதைப்போம். ஆண்டவர் அவ்விதமான நம்பிக்கையும் ஆறுதலையும் தம்முடைய வார்த்தையை கொண்டு நமக்கு தந்தருளுவாராக. அருமையான குடும்பத்தாரை கர்த்தர் பலப்படுத்துவாராக, தைரியப்படுத்துவாராக. அவருடைய வார்த்தை தாமே சதா காலங்கள் நம்மை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தட்டும். அவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் இன்றும் சதா காலம் மகிமைப்படுவதாக. ஆமென்.